யூடியூபர் சவுக்கு சங்கரை மீண்டும் கைது பண்ணியிருக்காங்க. அது சரியா தவறா?
அது வந்து எப்படி நான் எலெக்ஷன் எவ்வளோ நாள் இருக்கு? இன்னும் ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் இருக்குமா?
மூணு மாசம் இருக்கு.
மூணு மாதம் மூணு மாதம்ன்றதுனால தான் அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. வெளியிட்டாருன்னா என்ன பண்றது எலெக்ஷன் டைம்ல? அப்போ மக்களுக்கு நிறைய உண்மைகள் தெரிய வரும்ல. அந்த ஒரு காரணத்துக்காக முழுக்க முழுக்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட நூற்றுக்கு நூறு வாய்ப்பு உண்டு. அதான் அரெஸ்ட் பண்ணி போட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் வெளியில அவராக வந்து அவரோட ஆதாரங்கள் வெளியிடணும்னு சொன்னார்ல, அதெல்லாம் வெளியிட்டாதான் உண்டு. இல்லைன்னா அது அப்படியே போயிடும்.
நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்கள தடுக்கிறது வந்து முதல்ல இந்த கவர்மெண்ட்டோட வேலை. அவங்க வந்து நல்லது யாருமே செய்யக்கூடாது. யார் கெட்ட கெட்டது யார் நிறைய செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்க துணை போவாங்க. நல்லதுக்கெல்லாம் துணை போகவே மாட்டாங்க. அதனால் இங்கே வந்து இந்த கா இந்த இந்த கால ஜென்ரேட்டில் வந்து நல்லதை பேசினா இமீடியட்டாக அது யாராக இருந்தாலும் இமீடியட்டாக வந்து கைது பண்ணுறதும் அவங்கள திரும்ப உள்ள வைக்கிறதும் அராஜகம் ஆட்சி தான் அந்த ஆட்சி நடக்கிறது. அதனால நல்லது வந்து நம்ம எதிர்பார்த்த எதுவுமே இருக்க முடியாது இந்த காலத்தில். ஒரு ரூபாய் சம்பாதிக்காம ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ கஷ்டப்படுறான்றது, எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வெயிலில் நின்று கஷ்டப்பட்டதான் அவனோட கருத்து என்னன்னு தெரியும். ஆனால் இங்கெல்லாம் வந்து அநியாய ஆட்சி நடக்கிறதுனால எதுவுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாளைக்கும் உங்களுக்கு இதே நிலைமை தான், எனக்கும் இதே நிலைமை தான் வரும்.
வணக்கம். இல்லை, நல்லா சில விஷயங்களை, தவறான விஷயங்கள் நடக்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறாரு மீடியா மூலியமாக, ரொம்ப வரவேற்கத்தக்கது. பட் அந்த வார்த்தையில் கொஞ்சம் நாகரிகத்தையும் அதை கடைப்பிடிச்சாருன்னா நிறைய அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் அவர் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு அவருடைய அந்த லாங்குவேஜு, பாடி லாங்குவேஜு, அந்த எக்ஸ்போஸ் பண்ணுறது, டீகோட் பண்ணுறதுல இன்னைக்கு இருக்கிறதுல யாரும் அவரை மாதிரி இல்லை.
பிரதர் வணக்கம் பிரதர். நேற்று யூடியூபர் சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
வணக்கம் சார்.
இது சரியா தவறா?
எஸ், கண்டிப்பா சரி. அவரை வந்து கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவரு விடுற கருத்து வந்து மக்களுக்கிடையே ஒரு நல்ல விஷயமா போய் சேர்ந்தா பரவாயில்ல. அவர் வந்து மக்களுக்கிடையே பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி தான் எப்பவுமே பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர் அரெஸ்ட் பண்ணது கண்டிப்பா சரி.
என்ன அப்படி பேசிட்டாரு?
எப்பவுமே அவர் பேசுற சமூக வலைதளத்துல பேசுற எல்லாமே அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுற எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். ஆனா நேத்து அரெஸ்ட் பண்ண விஷயம் என்னன்ட்டு சரியா டீட்டெயில் பார்க்கல. ஆனா அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வரதை நான் பார்த்தேன். அது சரி, கண்டிப்பா அவர் அரெஸ்ட் பண்ணாலே சரிதான்.
கதவெல்லாம் உடைச்சி அவர் வீட்டுல
கதவை உடைச்ச மாதிரி அந்த வீடியோல நான் பார்க்கவே இல்லை. ஆக்சுவலா டோர் திறந்து வராங்க, அவர் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் எழுந்து நிக்கிறாரு. இல்ல உட்காருங்கன்னு அவர் எழுந்து நின்னது கூட நீங்க பரவாயில்ல உட்காருங்கன்னு தான் சொன்னாங்க போலீஸ். கதவை உடைச்செல்லாம் பண்ணல. இது சு- அவங்க கூட இருக்கவங்க எக்ஸ்ட்ரா போடுற பிட்டு அதெல்லாம்.
இல்ல பிரதர், ஃபயர் சர்வீஸ்லாம் போயிட்டு கதவு உடைச்சாங்க. அந்த வீடியோஸ்லாம் வந்துருச்சு.
அப்படிங்களா?
சவுக்கு சங்கத்தை பிடிக்காத விஷயம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏன்னா பர்டிகுலரா ஒரு விஷயம்
பர்டிகுலரா இல்லை, எனக்கு தெரியல.
இல்ல, நார்மலா கேட்குற அவர் பிடிக்கலன்னு சொல்றீங்களே, எதுனா ஒரு ரீசன்ஸ் கேட்கறேன்.
ரீசன்னா இப்போ நீங்க போய் நடவடிக்கையில காட்டலாம். இது அஹ், தப்பா இருக்குன்னா இது போய் நடவடிக்கையில காட்டலாம். அவர் உட்கார்ந்த இடத்துல அவருக்குன்னு ஒரு ஸ்கிரீனை வச்சுன்னு அவருக்குன்னு ஒரு சோஃபா போட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து அந்த கருத்தை சொல்றாரு. போய் அந்த இடத்துல வந்து இப்போ இந்த மக்கள் இங்க கஷ்டப்படுறாங்க, அங்க போய் நீ ஹெல்ப் பண்ணு.
சின்ன சின்ன பசங்களாம் பண்றாங்க இப்போ. அந்த மாதிரி நீ ஒரு ஹெல்ப் பண்ணி அந்த வீடியோ போடு, அதை மக்கள் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உட்காந்து இவன் இதை பண்றான், சீமான் இதை பேசுறான், டிஎம்கே இதை பேசுறான், இந்த மாதிரி ஏன் குறைய மட்டும் சொல்லிட்டு உட்காந்துக்கிற? அது மட்டும் தான் உன் வேலையா? யூடியூபரா இருக்கலாம், நாலு இடத்துக்கு இப்போ ஃபீல்டில் போய் பண்ணு. ரூம்லயே ஒரு சோஃபா போட்டு உட்காந்து ஏன் பேசுற?
இப்போ ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணி பேசினா யாரையும் கைது பண்ண மாட்டாங்க, ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசினா தொடர்ந்து கைது பண்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார்? இது வந்து எப்படின்னா, இப்போ அதான் இப்போ சவுக்கு சங்கர் வந்து கைது பண்ணதுக்கு இப்போ கைது பண்ணிட்டாங்க. இதே இந்த ரோஸ் பாய்ஸ் பாய்ஸ் இருக்காங்களே, அவங்க மேலே ஏன் அவங்க எதுவுமே பண்ணவே இல்லை? அவங்க எவ்வளோ வந்து அவங்க டிஎம்க்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக பேசுறதுனால அவங்கள எதுவும் பண்ணலை. அதே போல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து த தவக்குறவா வந்து ரொம்ப தாறுமாறாக தவக்குறவாக பேசுகிறாங்க. ஒருத்தரோட இமேஜை வந்து ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணுறது வந்து எப்படின்னா இவங்க தான், ரோஸ் பாய்ஸ் மட்டும் தான். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து ஒருத்தர் வரவங்களுக்கும் தன் காசுல உயர்ந்து வரவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஊராமட்டு காசுல உயரவனுக்கு வந்து மற்றவரோட கஷ்டத்தை வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா ஏமாத்து காட்டுவான் பயங்கரமா. அவனே வந்து கஷ்டப்பட்டானா அது யாரு இழிவா பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட போய் நிற்பான், சண்டை போடுவான். அந்த மாதிரி தான் சார் உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ
இல்ல, ரோஸ்ட் பிரதர்ஸ் வந்து சரியா தானே பேசுறாங்க ஒரு சில கருத்துக்கள்லாம்.
இல்லையே, அவங்க அநியாயமா தானே பேசுறாங்க. ரோஸ் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை வந்து உட்கார வச்சு நீங்க கேட்டு பாருங்க, நிக்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. ஏன் ஓடிடுவாங்கன்னா வந்து இப்போ ரோஸ் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இளைஞர் எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜயோடைய கட்சியில இருக்கிற இளைஞரை வந்து நான் கேட்குற கேள்வி, ரோஸ் பாய்ஸ் நான் போயிட்டு மீட் பண்றேன், அவங்க கேட்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். பேச மாட்டாங்க, ஓடிடுவாங்க உடனே. அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச சப்போர்ட் வந்து அது மட்டும் தான் பேசுவாங்க. கண்டி அவங்களுக்கு சப்போர்ட் யார் பண்றாங்களோ அவங்கள பத்தி தான் பேசுவாங்க. விஜய் பத்தி சப்போர்ட்டா பேச மாட்டாங்க, இழிவா பேசுவாங்க. தவறு சார், இது எல்லாமே தப்பு. ஒருத்தரை வந்து இழிவா பேசுறது மகா தப்பு.
அவருக்கு சப்போர்ட் பண்ணவங்களே அவர் ஒரு மாதிரி மட்டம் தட்டுறாருல, சீமான் இருக்கட்டும், இல்ல அண்ணாமலை, இந்த மாதிரி அவங்க டிஎம்கே எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஒரு காலத்துல.
ஆமா,
பிறகு வந்து பாத்தீங்கன்னா வேற யார்ட்டையும் காசு வாங்கிட்டு அந்த கட்சி அடிக்கிறான்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அங்க அவர் ஒரு இடத்துல உட்காந்தே பேசுறாருன்னா அவருக்கு வருமானம் வேணும். இவரை குறை சொன்னா அந்த இடத்துல இருந்து வருமானம் வரும், அவரை குறை சொன்னா அந்த இடத்துல இருந்து வருமானம். ஸோ அந்த வருமானத்தை வச்சு அவர் ஒரு ஆதாயம் தேடுகிறாரு. இதுல வந்து மக்களை வந்து இல்ச்சவாய் ஆக்கினுக்கிறாரு. அது மட்டும்தான் உண்மை.
நீங்க சொல்ற மாதிரி நிறைய டீகோட் பண்றாரு, அதெல்லாம் கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓரளவு கரெக்டாக இருக்கிறது வேற, எல்லாத்தையுமே டென் பர்சன்ட் கொடுக்க முடியாது. என்னன்னா பத்திரிகை சுதந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் தனி நபருக்கும் ஒரு மொராலிட்டி இருக்கணும். அது வந்து அடுத்தவங்களை டீஸ் பண்ற அளவுக்கோ ஹர்ட் பண்ற அளவுக்கோ இருக்கக்கூடாது. சொல்ல வேண்டிய விஷயங்களை ரொம்ப டீசெண்டாக சொன்னா, ரெகுலராக பார்க்குறேன், அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த இன்னும் கொஞ்சம் அந்த லாங்குவேஜை வந்து டீசென்ட் பண்ணி பண்ணாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் பத்திரிகை சுதந்திரம்ன்றதை நம்ம ஒரு அத்துமே இதுவாக எக்ஸ்ட்ரீமாக எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாமல் பேசினார்னா நல்லா இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் சட்டம் என்ன சொல்லுதோ அதை மதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்றதை விட எது உண்மை எது பொய்ன்றதை நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும். அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. நீதிமன்றத்தில் அது எது சரின்னு படுதோ அதை ஏற்றுக்கணும்.
இல்ல சார், இது வந்து பொய் வழக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல, எனக்கு தெரியாது. சம்பவம் என்னன்றது தெரியாது யாருக்குமே. இப்ப நீங்க யாருன்றது எனக்கு தெரியாது. நம்ம பேசும் போதும் நீங்க இந்த மீடியான்னு சொல்றீங்க, நம்ம சொல்றோம். பட் அதுல எது உண்மை எது பொய்ன்றது என்னமோ சொல்ல, நான் என்னை பொறுத்தவரைக்கும் காட் ஒன்லி நோஸ் the ட்ரூத்ன்ற மாதிரி இதுல வந்து உண்மை என்னன்றதை தீர ஆய முடிவு பண்ணக்கூடியது நீதிமன்றம். அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்பட்டோம். அதனுடைய வழிகாட்டுதல் படி இன் ஃபியூச்சர்ல செஞ்சாருன்னா நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு.
சவுக்கு சங்கர் வந்து ஒரு தனிநபர் சார்ந்து வேலை செய்யறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் சொல்றேனே, அவருடைய அந்த பர்சனல் மற்றது என்னன்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கு ஒன்னே ஒன்று, நல்லா டீகோட் பண்றாரு. எந்த கவர்மெண்ட்ல நடக்கிறதையும் எக்ஸ்போஸ் பண்றாரு. நல்ல விஷயம், மக்களுக்கு தெரியக்கூடியது. மற்றவங்க போய் என்னன்னு தெரிஞ்சிக்க முடியாத ஈஸியா மீடியால கொண்டு வராரு. அதை கொஞ்சம் நாகரிகமா கொண்டு வரலாம். தனிநபர் இதுன்றது என்னம்மா, இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட நானும் இன்னொன்னு சொல்லணும், இவ்வளோ நாள் பேசுறாரு, அதுல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்தாங்களா என்னன்னு தெரியாது. பட் என்ன ஒண்ணுக்கும் நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு, அதனுடைய இது மக்களுக்கு உண்மையை சொல்லும்.
சவுக்கு சங்கர் பண்றதெல்லாம் சரியா நீங்க பாக்குறீங்களா? அவர் பேசுற கருத்துக்கள்
ஒரு சில கருத்துக்கள் சரி, ஒரு சில கருத்துக்கள் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா தான் அவர் பேசுவார்.
ஏன்னா தொடர்ந்து இந்த ஆட்சியில் வந்து நிறைய முறை கைதாகிட்டே இருக்காரு சவுக்கு சங்கர், அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன காரணம், ஏன் அரெஸ்ட் பண்றாங்க அவரை?
தவறுதெல்லாம் நிறைய தகவல்கள் சொல்றாருன்ற மாதிரி சொல்றாங்க.
அது தவறுதெல்லாம் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க வேண்டியதானே அரசு. ஏன் இவர் அரெஸ்ட் பண்ணி ஏன் உள்ள போறாங்க? அதுக்கு ஆப்போசிட்டா பதில் கொடுக்க வேண்டியதானே. அவர் சொல்றாருல, அதுக்கு அதுக்கு பதில் இன்னொருக்க வந்திருக்கு அரசாங்கத்திட்ட இருந்து. இல்ல அவர் சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிங்க. ஏன் நிரூபிக்க முடியல? ஆனாலும் அவர் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறாருனாக்கா என்னது?
இப்போ அநியாயம் பண்றாங்கன்னா எப்படின்னா, ஒரு விஷயத்துல அநியாயம் கிடையாது. நான் செய்யறது எல்லாமே அநியாயம் தான் செய்வாங்க அவங்க. அதை நீ தட்டி கேட்டேன்னா உங்களை தூக்கி போயிட்டு என்ன இது நீ க நீ வந்து நடமாடவே முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து உன் மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் போட்டு உன்னை ஃபுட்டா பண்ணி அவங்க இல்லாத இதெல்லாம் போட்டு உங்களை உள்ள தூக்கி வைக்கிறது இதை தான் பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது மாறணும்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமா மாறணும். வர்ற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து யோசிக்கணும். அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு இதை வந்து எடுத்துக்காட்டி சொல்லணும். வருகின்ற காலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துக்கு தளபதியா ஒருத்தர் மாத்தணும்னா தளபதி விஜய் மட்டும் வந்தால் மட்டும் தான் நடக்கும். நான் விஜய்க்காக மட்டும் பேசல, புதுசா ஆட்சியே தெரியாதவங்க வந்து ஆட்சி ஆண்டா கூட நல்லா இருக்கும். அதனால அது ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்.
ஓ, விஜய்க்கு வந்து இளைஞர்கள் சப்போர்ட் இருக்காங்க.
ஆமா.
நடுவுல சவுக்கு சங்கர் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, வரணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
விஜயோட க- சவுக்கு சங்கரோட கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயோட சப்போர்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது விஜய்க்கு சப்போர்ட்டா பேச வச்சு தான் இப்போ அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ அவர் வந்து இப்போ என்னன்னா, இப்போ ஒரு ஒரு நோக்கத்துல தான் வந்து அவன் வந்து யாருக்கும் சப்போர்ட் பேசக்கூடாது. அதே அவங்களுக்கு பக்கம் சப்போர்ட்டா பேசியிருந்தா அவர் எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க, எதுவும் கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து இப்போ ச- விஜய்க்கு சப்போர்ட்டா பேச வச்சு தான் அவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க.